Welcome back to cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நான் ஒரு காரசாரமான நான்வெஜ் ரெசிபி தாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு நான்வெஜ்ஜில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லைங்க. பட் வந்துட்டு எனக்கு இந்த நண்டு வந்து என்னோடய பர்சனல் ஃபேவரட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் ரொம்ப நாள் கழித்து நான் இந்த நண்டு சாப்பிட போகிறேன். அண்ட் இப்போ வாங்க என்னோடய ஃபேவரட்டான நண்டு மசாலா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நண்டு மசாலாவுக்கு முதல்ல ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க.
அடுத்து 2 பெரிய வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, 2 கொத்து அளவுக்கு. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பெரிய தக்காளி. இது எல்லாமே நான் 1/2 கிலோ நண்டுக்கு நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ 1/2 கிலோ நண்டுக்கு இந்த அளவு போதுமானது. அடுத்து இது நல்லா வதங்கட்டும், எல்லாமே நல்லா வெந்து வரணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து குழம்பு மிளகாய் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய். இந்த மசாலாலாம் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கணுன்னா கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன், அந்த மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சியும் பூண்டையும் அப்படியே கூட இதில் சேர்க்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இது நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து மசாலாவுக்கு அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை இடித்து இதோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து தாளிக்கிறதுக்காக நான் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை வெங்காயம் அளவுக்கு நீங்கள் பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரை தக்காளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது எல்லாமே வந்துட்டு முன்னையே அந்த மசாலாவில் அரைக்கிறதுக்கு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் திரும்பவும் நீங்கள் வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணணுன்னு அவசியமே இல்லை. ஸோ இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம வதக்கி அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த அரை கிலோ நண்டை இதோட சேர்த்துடலாம். உங்களுக்கு சப்போஸ் கொஞ்சமாக கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை ட்ரையாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ எல்லா நண்டையும் இதோட சேர்த்துட்டு நண்டு வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. ஒரு 10 to 15 minutes தான் ஆகும். எனக்கு வந்து 15 மினிட்ஸ் ஆச்சு. ஸோ நல்லா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நான் வந்து கொதிக்க விட்டுட்டேன் ஒரு 15 மினிட்ஸ். நண்டு வந்து வெந்துருச்சு அப்படின்னு நம்ம எப்படி பார்க்கலான்னா, இந்த கலரில் இருக்க நண்டு வந்து நல்லா ஆரஞ்சு கலரில் வரும். ஸோ அந்த மாதிரி கலர் மாறினாலே பார்த்தீங்கன்னா நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். மேக்ஸிமம் 20 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ இப்போ இந்த நண்டை வந்து நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள், 15 to 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா நல்லா ட்ரை ஆகி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், அந்த நண்டு வந்து கலர் மாறி இருக்குது. ஸோ இதிலே நமக்கு தெரியும் நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு. ஸோ கடைசியாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். நல்ல சூடான சாப்பாட்டோட இதை பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். என்ன அந்த நண்டோட ஓட்டை வந்து நம்ம உடச்சி சாப்பிட்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நண்டுக்கு உள்ளே இருக்க அந்த வெள்ளை கலர் ஃப்ளஷ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லைட்டாக இனிப்போட இந்த காரசாரமான டேஸ்ட்டோட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த நண்டு மசாலா பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் குக் வித் பிரியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.